வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு டைமர் எப்படி install பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல எங்களுக்கு ஒரு timer வேணும், அது ஒரு light வேணும். இதை வச்சு தான் நாங்கள் இந்த டைமரை எப்படி install பண்ணுறோன்னு சொல்லி பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த பாக்ஸில் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டுவோம். இது வந்து timer புதுசாக வாங்கியிருக்கிறோம். இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதுக்குள்ளே ஒரு timer இருக்குது. அதே நேரம் இந்த பாக்ஸுக்குள்ளே ஒரு யூசர் மேனுவல் இருக்குது. அதே நேரம் ரெண்டு ஸ்க்ரூ இருக்குது. இவ்வளோ தான் இந்த பாக்ஸில் வந்தது, இவ்வளோ தான் வரும். ஓகே, அந்த பாக்ஸ் அங்கே போட்டுவிடுவோம். ஸ்க்ரூவையும் இப்போ வச்சுடுவோம். இப்போ இந்த யூசர் மேனுவலை பார்த்தீங்கன்னா இதை எப்படி நாங்கள் install பண்ணுறது அப்படின்னு சொல்லி இதில் போட்டிருக்கோம். இதில் வந்து என்னென்ன டைப்பான timer எப்படி install பண்ணுறது அப்படின்ட்டு போட்டிருப்பாங்க. இதில் வந்து என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் என்னென்ன நம்பர் இருக்குது அப்படின்ட்டு. இதில் 5 வகையான டைமரோட நம்பர் இதில் வந்து போட்டுக்கிறாங்க. அதாவது 5 வகையான டைமரில் என்னென்ன நம்பரில் என்னென்ன டைப்பில் இருக்கும் அப்படின்றதுக்கான அந்த 5 வகையும் இங்கே போட்டிருக்கிறாங்க. சரிதானே? timer வந்து நிறைய வகை இருக்குது, நிறைய பிராண்ட் இருக்குது. ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு விதமாக வயர் install பண்ணுறதுக்கான இடம் வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் கருத்தில் கொள்ளணும். எல்லா டைமரும் ஒரே மாதிரி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறோம் இல்லை. சரி, இப்போ இந்த மேனுவலை பார்த்தீங்கன்னா இந்த மேனுவல்லேயே வந்து வயரிங் டயக்ராம் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து நாங்கள் பார்க்கலாம். இது தெரியுதா? ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் நியூட்ரல் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஏர்த்தை பற்றி இதில் எந்த கதையுமே இருக்காது. ஏன்னு கேட்டால் ஏர்த் வந்து டைரெக்டாக லைட்டுக்கு போயிடும். இப்போ நியூட்ரலும் பவரும் தான் எங்களுக்கு டைமரில் நாங்கள் கனெக்ட் பண்ண வேண்டி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வயர் வருது. ஒன்று வந்து லைவ், ஒன்று வந்து நியூட்ரல் வருது. எங்கெங்கே இங்கே வந்து கனெக்ட் பண்ணியிருக்கு அப்படின்றத வந்து நீங்கள் பார்க்க முடியும். இதை பார்த்துட்டு நீங்கள் வந்து இதை install பண்ண முடியும். சரிதானே? சரி, நாங்கள் இதை தொடர்ந்து செய்கிறதால நாங்கள் இந்த மேனுவலை ஒரு ஓரமாக வச்சுட்டு இதை வந்து நாங்கள் எப்படி install பண்ணுறதுன்னு சொல்லி நான் இந்த காணொலியில் காட்டுறேன். மறக்காமல் இன்றைக்கு தான் எங்களை சேனலை முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனில் வச்சுருங்க. இந்த வீடியோ நாங்கள் செய்கிறதனுடைய நோக்கம், எல்லாருமே சொந்த தொழில் இல்லாமல் ஒவ்வொருத்தரும் இருப்பாங்க. எல்லாருக்குமே கைத்தொழில்ன்றது ரொம்ப முக்கியத்துவம் பெறும். என்னதான் படிச்சிருந்தாலும் நமக்குண்டு ஒரு வேலை, நமக்குண்டு ஒரு தொழில் இருக்கணும். அந்த வகையில் இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் பயனுள்ளதாக இருக்கணுன்றதுக்காகத்தான் இந்த காணொளிகளை நாங்கள் கஷ்டப்பட்டு செய்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா வயரிங் டயக்ராம் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. இதில் நீங்கள் தெளிவாக பார்க்க முடியும். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எம்என்னு போட்டிருக்கிறாங்க. எம்என்டா மெயின் சப்ளை எங்கே கொடுக்குறது அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ஒன்று வந்து நம்பர் இதில் போட்டிருக்கிறாங்க. 1 2 3 4 5 அப்படின்ட்டு இதில் நம்பர் போட்டிருக்கிறாங்க. இந்த நம்பரில் இங்கே பார்க்கலாம். இந்த முதலாவது இருக்கிற 1 2 மெயின் சப்ளை, அடுத்தது வந்து லைட்டுக்கு போகிறதுக்கான சப்ளை, ஒன்று வந்து ஓப்பனாக இருக்குது. சரி, இவ்வளோ தான். இதை வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி நாங்கள் இதை உள்ளுக்கு பார்த்தோம்னா எங்களுக்கு தெரியும். சரி, இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா இது வந்து டைமர் கிளாக் இப்படித்தான் இதில் உள்பகுதியில் இப்படி இருக்கும். சரி, இதில் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நாங்கள் வெளியில் இங்கே வந்து 5 நம்பர் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே இதுக்காக இங்கே வயர் கொடுக்குறதுக்கு 5 இடத்துலையும் வயர் கொடுக்குறதுக்கு இங்கே வந்து எங்களுக்கு இடம் இருக்குது. இது தெளிவாக பார்க்க முடியும். நம்பர் 1 2 3 4 அப்படின்னு போட்டுக்கிறாங்க. சரி, இது வயர் கொடுக்குறது. அதே நேரம் இந்த வயரை நாங்கள் உள்ளுக்குள்ள அனுப்புறதுக்காக இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு இங்கே வந்து ஒரு ஹோல் இருக்குது. இந்த ஹோலையும் நாங்கள் போட்டு எடுத்துக்கொள்ளலாம். அல்லது போனால் இங்கே இருக்கிற இந்த சைடில் இருக்கிற இந்த ஹோலையும் நாங்கள் போட்டுக்கொள்ளலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டுமே உங்களுக்கு தெரியும். இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது. எந்த பக்கத்துக்கு நாங்கள் வயரை பயன்படுத்த போகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வந்து இப்போ இதை வந்து உடைச்செடுக்க போகிறோம். இதை உடைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரோ டெஸ்டரோ வச்சு இதில் வந்து நீங்கள் அழுத்தி இதை வந்து உடைக்க முடியும். சரிதானே? இதை நான் உடைச்சிட்டு இப்போ காட்டுறேன். இதை வந்து உடைச்சிட்டோம். இது வந்து ஒரு சின்ன கத்தியை வச்சு கூடி நாங்கள் இதை குத்தி இதை உடைச்சிடலாம். இதை உடைச்சிட்டா இப்போ இதுக்கு வந்து வயரை சப்ளை கொடுக்கணும். அதாவது பவர் சப்ளை கொடுத்தா தான் இது இயங்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதலாவது இருக்கிறது எப்போவுமே நீங்கள் நினைவில் வச்சுக்கொள்ளுங்க. இதுகளை பார்க்குறதுக்கு முன்னாடி நினைவில் வச்சுக்கொள்ளுங்க. முதலாவது வந்து நியூட்ரல் லைன் கட்டாயம் கொடுக்கணும். ரெண்டாவது வந்து லைன், அதாவது பவர் கொடுக்கணும், லைஃப் கொடுக்கணும். மூணாவது வந்து அதை வந்து ஒன்றுமே இல்லாமல் அப்படியே விட்டுடுங்க. இந்த ரெண்டாவதுல இருந்து நாலாவதுக்கு ஒரு லூப்பிங் கொடுங்க. அஞ்சாவது தனியாக லைட்டுக்கு போகிற லைன் கொடுக்கணும். சரிதானே? இப்போ நான் இதை கொடுக்குறத பாருங்கள். இது வந்து ஒரு லூப் பண்ணுறதுக்காக இதை எடுத்து வச்சுருக்கிறேன். இது 4க்கும் 2க்கும் இதை வந்து இப்படி லூப் பண்ணிவிடுங்க. விளங்குதா? இது 4க்கும் 2க்கும். 4 வந்து இப்போ நீங்கள் டைட் பண்ணிடலாம். 2 வந்து இப்போ டைட் பண்ண வேண்டாம். இப்போ ரெண்டாவது இதை டைட் பண்ணுறதுக்கு நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களுக்கு வந்து மெயின் பவர் கேபிள். அதுக்காகத்தான் இதை வந்து 2 லைன் எடுத்திருக்கிறேன். நியூட்ரல் லைன், அதாவது பவர் ரெண்டும் எடுத்திருக்கிறேன். இது ரெண்டையும் எப்படி கனெக்ட் பண்ணுற பார்த்தீங்கன்னா இதை இந்த ஹோலில் விட்டுட்டு முதலாவதில் வந்து நியூட்ரலாக கனெக்ட் பண்ணிக்கலாம். ரெண்டாவதில் வந்து பவர் சப்ளையை கனெக்ட் பண்ணிக்கலாம். பவர் சப்ளை கனெக்ட் பண்ணுறது நான் முதலே சொன்னேன், ரெண்டாவதில் பவர் சப்ளை கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு சொன்னேன். ரொம்ப முக்கியம். முதலாவதில் பவர் ஏன்னு கேட்டால் நாங்கள் எப்போவுமே பவருக்கு முதலிடமும் நியூட்ரலுக்கு ரெண்டாவது இடமும் தான் நாங்கள் கொடுப்போம். அப்படி கொடுக்குறதால இது வந்து ஒர்க் பண்ணுமான்னு நான் செய்து பார்க்கல. ஏன்னு கேட்டால் அது ஒரு விஷ பரீட்சையாக இருக்கும். இந்த டைமரோட விலை 100 வள்ளிக்கு மேலே. அப்போ அதில் நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்து ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா பெரிய செலவாயிடும். அதுக்காக நாங்கள் செய்யலை. சரி, இப்போ நியூட்ரலை வந்து நான் டைட் பண்ணாமல் அப்படியே லூஸ் கனெக்ஷனாகவே வச்சுருக்கிறேன். ஏனென்றால் நியூட்ரல் வந்து லைட்லேருந்து வர நியூட்ரலையும் நாங்கள் இதிலேயே தான் கனெக்ட் பண்ண முடியும். என்றால் நியூட்ரல் ரெண்டுமே ஒரே இடத்த கனெக்ட் பண்ணும். லைட்லேருந்து வர நியூட்ரல் வயரையும் நான் இதில் கனெக்ட் பண்ணுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டு நியூட்ரலும் வந்து ஒரே இடத்துல இருக்குது. லைட்டில் இருந்து நாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ டிபியில் இருந்து அல்லது சுவிட்சில் இருந்து வர ஒரு நியூட்ரல், அதே நேரம் லைட்டுக்கு போகிற நியூட்ரல், இன் அவுட் ரெண்டுமே வந்து ஒரே இடத்துல நியூட்ரல் வந்து கனெக்ட் ஆகிருக்குது. அதான் முதலாவதுல நியூட்ரல் கனெக்ட் பண்ணிடுவோம். திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறோன்னா நினைவில் எல்லாருக்கும் இருக்கணும்ன்றதுக்காக. ரெண்டாவதுல பார்த்தீங்கன்னா பவர், அதாவது லைவ் சப்ளை, பவர் சப்ளை வந்து ரெண்டாவதுல கொடுத்துருவோம். ரெண்டாவதுலேருந்து ஒரு லூப்பிங் எடுத்து நாலாவதுல கொடுத்துடுவோம். சரி, இதை வந்து நீங்கள் மூணாவதுல மாற்றி கொடுத்துடாதீங்க. அல்லது போனால் ஃபஸ்ட்டில் வந்து லைவை கொடுத்து செகண்டில் நியூட்ரலை கொடுத்துட்டீங்கன்றாலும் நீங்கள் ஃபஸ்ட்டில் இருந்து இதை எடுத்து நாலாவதுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும். ஆனால் அப்படி கொடுத்து சில நேரம் இது ஏதாவது கெட்டு போச்சுன்னா அது வந்து ரோங்காக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி கொடுக்கணும். மூணாவது வந்து எப்போயுமே ஓப்பனாக விட்டுடுங்க, இதில் ஒன்றுமே நீங்கள் கொடுக்க தேவையில்லை. நாலாவது இப்போ லைட்டுக்கு போகிற பவர் சப்ளை வந்து இப்போ நாங்கள் கொடுக்க போகிறோம். இப்போ இந்த மஞ்சள் வயர் தான் லைட்டுக்கு போகிற பவர் சப்ளைக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். இப்போ இங்கே இதனுடைய வயர் எல்லாமே ஃபுல்லாக கனெக்ட் பண்ணி நாங்கள் முடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், இதில் நாலாவதில் வந்து ஒரு மஞ்சள் வயர் கொடுத்துருக்குறேன். இது வந்து லைட்டுக்கு போக போகுது, டைமர்லேருந்து லைட்டுக்கு போகிற வயர். அதே நேரம் இங்கே ஒரு நீல வயர் கொடுத்துருக்குறேன். இந்த வயர் வந்து லைட்டுக்கு போகிற வயர். ரெண்டையுமே நாங்கள் இங்கே தனியாக எடுத்துடலாம். இது ரெண்டும் லைட்டுக்கு போகிற வயர், இதை எடுத்து விட்டுடுவோம். இது வந்து மெயின் சப்ளை. மெயின் சப்ளை திரும்பவும் சொல்கிறேன், மெயின் சப்ளை நியூட்ரல் ரெண்டுமே முதலாவது இடத்துல வரும். லைட்டுக்கு போகிறதும் அதே நேரம் லைன்லேருந்து சுவிட்சில் இருந்து வாரதுமே வந்து நியூட்ரலில் வந்து நாங்கள் முதலாவதில் கொடுத்துடணும். ரெண்டாவதில் வந்து பவர் சப்ளை கொடுத்துருவோம். மூணாவது வந்து ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். நாலாவது வந்து ரெண்டாவதுல இருந்து ஒரு லூப்பிங் கொடுத்துருவோம். அஞ்சாவதுல லைட்டுக்கு போகிற லைன் இருக்குது. இவ்வளவு தான் இதனுடைய பவர் சப்ளை. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த லைட்டுக்குரிய வயரை இங்கே எடுத்துட்டேன். இங்கே எடுத்திங்கன்னா இது வந்து எல்இடி லைட்டுன்றதால எது நியூட்ரல் எது லைவ் அப்படின்றது தேவையில்லை. ரெண்டில் ஏதாவது ஒன்றில் நாங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம் முடியும். ஆனால் இதுவே வேறு லைட்டுகள்னு சொன்னால் அது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலுங்க. லைவ் எது நியூட்ரல் எதுன்னு சொல்லி இங்கே கனெக்ட் பண்ணிக்கலுங்க. இங்கே வந்து நாங்கள் இப்படி ஒரு கனெக்டரில் இதை மாட்டிட்டோம். இதை எல்இடி லைட்டுக்கு மாட்ட போகிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா எல்இடி லைட்டு, எல்இடி லைட்டுக்கு இங்கே மாட்டுறதுக்கு இடம் இருக்குது. அதில் இதை இப்படி நாங்கள் install பண்ணிடுவோம். install பண்ணி இங்கே வச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் பவர் சப்ளை எல்லாம் இதுக்கு கொடுத்துட்டோம், பார்த்துட்டிங்க. இப்போ நாங்கள் இந்த டைமரை வந்து இதில் மாட்டுவோம். இப்போ மேலே ஒரு மூடி வச்சுருப்பாங்க. இந்த மூடியை வந்து இப்படி கலட்டிடுங்க. இப்படி கலட்டிட்டு இந்த இங்கே கம்பி கம்பி மாதிரி இருக்குது, இந்த பகுதி இங்கே மாட்டுற மாதிரி இந்த கம்பியில் மாட்டுற மாதிரி இந்த வளத்துக்கு இந்த டைமரை நாங்கள் அப்படியே install பண்ணிடலாம். கொஞ்சம் டைட்டாக இருக்கும் மேல் பகுதி மட்டும், அதை கொஞ்சம் நீங்கள் டைட் பண்ணி இறுக்கி அமர்த்தி விட்டுருங்க. ஓகே, இப்போ இதில் வந்து நாங்கள் இப்படி மாட்டிட்டு இந்த ஸ்க்ரூ முன்ன சொன்ன ரெண்டு ஸ்க்ரூ இருக்குண்டு, இந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் நாங்கள் இந்த ரெண்டு ஹோலில் போட்டு இதை வந்து நாங்கள் டைட் பண்ணிடலாம். சரிதானே? இந்த இதை வந்து ரெண்டுக்கும் இந்த ஸ்க்ரூவை பயன்படுத்த முடியும். ஆனால் நான் இப்போ உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காட்டுறதால இதை வந்து நாங்கள் பயன்படுத்த இல்லை. சரி, இப்போ நாங்கள் சுவிட்சை ஆன் பண்ணிட்டேன். இப்போ இங்கே வந்து பவர் வந்து கொண்டே இருக்குது. இந்த லைனை நீங்கள் தெளிவாக இருக்க பார்க்க முடியும். நான் இதில் இருந்து தான் நான் இந்த பவரை எடுத்திருக்கிறேன். இந்த ப்ளக்கில் இருந்து இந்த வயர் தான் இங்கே இருக்குது. சரி, இப்போ நாங்கள் வந்து இந்த டைமர் கிளாக்கை வந்து சுற்றி பார்க்கலாம். இப்போ எப்போவுமே வந்து கிளாக் வைஸ் மட்டுமே இதை டேர்ன் பண்ணணும். ஆன்டி கிளாக் வைஸ் வந்து டேர்ன் பண்ணக்கூடாது. அதாவது நாங்கள் வலஞ்சுழியாகத்தான் இதை சுற்ற வேணும், இடஞ்சுழியாக நாங்கள் சுற்றக்கூடாது. சுற்றினா இது வந்து மணிக்கூடு, அதாவது கிளாக் வந்து கெட்டு போயிடும் உள்ளுக்குள்ளே. சரி, இப்போ வந்து நாங்கள் இந்த டைமர் கிளாக்கை வந்து நாங்கள் சுற்றி பார்க்கலாம். சுற்றினா இப்போ உங்களுக்கு தெரியும், இப்போ சாதாரணமாக இப்படி சுற்றி கொண்டு வருது. இப்போ இங்கே இதே மாதிரி நாங்கள் வெளியில் தள்ளியிருக்கோம். எல்லா டைமரும் வாங்கும்போது டைமரோட இங்கே இருக்கிற இந்த சின்ன சின்ன சுவிட்சஸ் மாதிரி இருக்கிறது எல்லாமே உள்நோக்கின வகையில் எல்லாமே இருக்கும், உள்பக்கமாகவே இருக்கும். நாங்கள் தான் இதை வந்து வெளி தள்ளி இந்த டைமரை வந்து செட் பண்ணிக்கொள்ள முடியும். ஒவ்வொன்றும் 10 10 நிமிடங்களை குறிக்கக்கூடிய வகையில் இந்த பிராண்ட், அதாவது இந்த டைமருக்கு வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன புள்ளியும் 10 10 நிமிடங்களை குறிக்கக்கூடிய வகையில் இருக்குது. ஏன் நான் அப்படி சொல்கிறேன்டா, நாங்கள் 6 எடுத்துட்டோம்னு சொன்னால் மொத்தத்தில் 144 சின்ன சின்ன இந்த சுவிட்சஸ் மாதிரி இருக்கிறது வந்து 144 இருக்குது. அதில் ஒவ்வொன்றும் 10 10 நிமிடங்களை குறிக்கக்கூடிய வகையில் இருக்கும். ஏன்னாட்டா இது 24 ஹவர்ஸுக்கு தான் இதை வந்து செட் பண்ணுறது, அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் சாதாரணமாக பார்க்கும்போது ஈவினிங் 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி மார்னிங் 7 மணிக்கு முடிகிற மாதிரி ஒரு 12 ஹவர்ஸ் வச்சுருப்பாங்க. அதில் நீங்கள் எப்படி அந்த 12 ஹவர்ஸ் நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு 19ல் இருந்து, அதாவது 19 மணியில் இருந்து 24 மணி வரைக்கும் 12 மணி வரும். அதிலிருந்து திரும்ப 1 2 3 4 அடுத்த 7 மணி வரைக்கும் நாங்கள் இதை கணக்கு பார்த்துக்கொள்ளலாம். அதாவது 19ல் இருந்து அடுத்த 7 வரைக்கும் நாங்கள் இதை வந்து இடஞ்சுழியாக எவ்வளோ வருதோ அதை எடுத்துக்கொள்ளணும். இதுவே நாங்கள் மாறி 19ல் இருந்து 7க்கு பின்பகுதி, அதாவது வலஞ்சுழியாக நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் இது வந்து எரியாது. அது வந்து காலையில் எரிஞ்சு ராத்திரி நிற்கிற மாதிரி வந்துடும். அது வந்து தவறானதாக இருக்கும். சரிதானே? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுக்கு என்ன நேரமோ, நாங்கள் டைமரை வந்து செட் பண்ணி முடிக்கிற நேரம் எங்களுக்கு என்ன நேரமோ அந்த நேரத்தை நாங்கள் சரியாக இதில் செட் பண்ணி விட்டுறணும். எப்படி நாங்கள் ஒரு கடிகாரத்துக்கு நேரத்தை செட் பண்ணுறோமோ அதே வகையில் இந்த நேரத்தை செட் பண்ண முடியும். இந்த நேரம் செட் பண்ணுறது இப்படி தான் செட் பண்ணுறது. இதில் வந்து 12, 3, 6, 9 அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்கிறாங்க. இடையில ரெண்டு ரெண்டு கோடு இதில் இருக்குது. இதில் ஒவ்வொன்றுக்கும் மேலே சின்ன சின்ன புள்ளி மாதிரி வச்சுருக்கிறாங்க. அப்போ எப்படி நாங்கள் இதை பயன்படுத்தினாலும் ஒரு சாதாரண கடிகாரம் எப்படி வீட்டில் இருக்கிற கடிகாரம் வேலை செய்தோ அதே மாதிரியான ஒரு தொழில்நுட்பத்தோடு தான் இது வேலை செய்யும். இப்போ நாங்கள் அந்த லைட்டை அணைச்சிட்டு இந்த கடிகாரத்தை இப்படியே விட்டுருந்தாலும் இது வந்து நேரத்தை தொடர்ந்து காட்டிக்கொண்டே இருக்கும். இதுக்கு வந்து பவர் சப்ளை இருக்கணும், இருந்தால் தான் அது தொடர்ந்து நேரத்தை காட்டும். இதை நாங்கள் பவர் ஆஃப் பண்ணிட்டோம்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு பிறகு டைமர் உள்ளுக்கு இருக்கிற பேட்டரி இந்த சார்ஜ் இறங்கிட்டுன்னா அதுக்கு பிறகு இந்த டைமை ஓடாது, டைம் வந்து ரோங்காக காட்டும். ரோங்காக காட்டிட்டுன்னு சொன்னால் அடுத்த நாள் நம்ம சுவிட்சை ஆன் பண்ணி விட்டதுக்கு பிறகு வழமையாக 7 மணிக்கு எரிஞ்ச லைட் இன்றைக்கு சில நேரம் இரவு 12 மணிக்கு எரிகிறது கூடி சான்ஸ் இருக்குது. ஏனென்றால் அந்த டைமர் வந்து ஓடுற நேரம் வந்து தப்பாக ஓடிக்கொண்டிருக்கும். அதால் நிறைய இடத்துல அதுதான் நடக்கிற. டைமர் சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணி வச்சுடுவாங்க. ஆஃப் பண்ணி வச்சுட்டா ரொம்ப கஷ்டம் வர்றது. சரி, இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், அதாவது 19ல் இருந்து அடுத்த நாள் காலையில் 7 மட்டும் இந்த டைமரை வந்து நான் எரியக்கூடிய வகையில் இப்போ செட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பாருங்கள், இந்த ஃபோட்டோக்கள் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். இதுகளெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. புதுசாக வேலை செய்கிறவங்களுக்கு தேவை இருக்கும். இந்த சைன் போர்டில் வேலை செய்கிறவங்களெல்லாம் நிறைய பேர் சந்தேகம் கேட்குறீங்க, எப்படி டைமை செட் பண்ணுறது அப்படின்ட்டுலாம் ஃபோன் பண்ணி கேட்பாங்க. சில பேர் வந்து பூட்ட தெரியாதுன்னு சொல்லி விட்டுட்டு போகிறாங்க. அப்படியெல்லாம் நிறைய பிரச்சனை இருக்கும். நம்ம ஒரு தொழிலுக்கு போக எல்லாருமே கற்றுக்கொண்டு வரதில்லை. ஆனால் நம்ம கிடைக்கிற சந்தர்ப்பத்தை பார்த்து நாம் எல்லாரும் கற்றுக்கொள்ள வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 19க்கு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து 20, 21, 22ன்னு இங்கே போகுது. இதை நல்லா கிட்டவா பாருங்கள். இங்கே 19க்கு இங்கே நான் வெளியாகி இருக்கிறேன். இப்படியே இவ்வளவும் வெளியாகி இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்த 7 வரைக்கும் இதை வந்து நான் வெளியாகி வச்சிருக்கிறேன். இவ்வளவும் இரவு நேரத்தை குறிக்கும். அதாவது பின்னேரம் 7 மணி என்றால் அதை வந்து டிஜிட்டல் டைமில் 19 அப்படி சொல்லுவோம். 19ல இருந்து அடுத்த நாள் 7 வரைக்கும் இது இப்படியே எதிர்பக்கமாக போகும். இதுவே நீங்கள் இந்த 7ல் அதாவது 19ல் இருந்து 18, 17, 16, 15, 14, 13, 12, பிறகு 1, 2ன்னு சொல்லி இப்படி போனீங்கன்னு சொன்னால் இது வந்து தப்பாயிரும். இது வந்து பகலில் எரிய வலிக்கிடும், இது வந்து ராத்திரியில் எரிய வலிக்கிட்டுரும். இதை பார்த்துக்கலாம். சில டைமருக்கு வந்து என்ன செய்யிருப்பாங்கன்னா இது கொஞ்சம் டார்க்காக இந்த கலர் இந்த பக்கத்தை வந்து கொஞ்சம் டார்க்காக போட்டிருப்பாங்க, இந்த பக்கத்தை இப்படி சாதுவானா ஒயிட்லேயே போட்டிருப்பாங்க. அப்படி இருந்தால் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் ஒயர் மாற்றுறது வந்து அதுக்கு ரோங்காக போட்டிருப்பாங்க. சரி, இவ்வளவு தான் இந்த டைமர் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த காணொளி. நிச்சயமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் பகிர்ந்து எல்லாரும் ஒரு ஆரோக்கியமான ஒரு கைத்தொழிலை கற்றுக்கொள்ளும் வகையில் இது வழி செய்யுங்க. நன்றி, வணக்கம். இப்போ விடிய அப்புறம் 6 மணி ஆயிடுச்சு. இப்போ 7 மணி, 7 மணிக்கு நின்றுட்டுது.
ஸோ மகள் பத்தியான 2 மணி ஆகுது, 3 மணி, 4 மணி, 5 மணி, 6, 7 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிருச்சு. சரி, இப்படித்தான் டைமை செட் பண்ணுறது. எல்லாருக்கும் இந்த காணொளி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.